நம்ம BUSYANANDA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா டே டு டே லைஃபுக்கு தேவையான மொபைல் ஆப்ஸோட ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தாங்க பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, நம்ம வந்து வீடியோ ஏதாவது ப்ளே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் வந்து அது டிஸ்பிளே ஆகாது. We cannot play this file அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். டச் பண்ணி பார்த்தோம்னா டியூரேஷன் பார்த்திங்கன்னா 00ன்னு காமிக்கும். இதுக்காக அவசரப்பட்டு புது ஃபோனெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. இங்கே வந்து விஎல்சின்னு டைப் பண்ணுங்கள். விஎல்சி ஃபார் ஆண்ட்ராய்டு வரும். ஆப் ஸ்டோர்லேயும் இது கிடைக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னா உங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அது வந்து பர்மிஷன் கேட்கும். அது வந்து நீங்கள் கொடுத்துருங்க. நம்ம ஃபைல்ஸ் எல்லாம் இதில் வந்து லோடாகி முடிச்சிடும். பாருங்கள், இதை வந்து இந்த பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. லோட் ஆனதுக்கப்புறம் இது வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைல்ஸுக்கு போய்க்கோங்க. நீங்கள் எந்த ஃபைல் வேணுமோ அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபைல் செலக்ட் ஆயிரும். இங்கே 3 புள்ளி இருக்கும் இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் வித்துன்னு கேட்குது இல்லையா, அப்போ வந்து விஎல்சிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், உங்களுடைய ஃபைல் வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து சைஸ்லாம் நீங்கள் ரீசைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க. யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Subscribe பண்ணி விட்ருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.